நடிகர் suriya kallakurichi விவகாரத்தில் எதுவும் பேசாமல் இருப்பது ஏன் என பல ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் தற்பொழுது நடிகர் suriya அவர்கள் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். நடிகர் suriya கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி இதுவரை 51 பேர் உயிரிழந்ததை அறிந்து மிகவும் வேதனையோடு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கை தற்பொழுது தமிழ் சினிமா வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. kallakurichi கருணாபுரத்தில் விஷ சாராயம் அருந்தி இதுவரை 51 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த மரணம் தொடர்பாக விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் விசாரிக்க தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இன்னும் பலர் தொடர்ந்து மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்குமோ என்கிற அச்சமும் எழுந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து நேற்றைய தினமே தளபதி விஜய் அவர்கள் எக்ஸ் தள பக்கத்தில் திமுக கட்சியை சீண்டி பார்ப்பது போல் பதிவிட்டது மட்டுமின்றி கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி சிகிச்சை பெற்று வருபவர்களையும் நேரடியாக சந்தித்து ஆறுதலும் கூறினார். மேலும் பலர் suriya ஏன் இன்னும் வாய் திறக்கவில்லை என நெட்டிசன்கள் விளாசி வந்த நிலையில் தற்பொழுது வேதனையோடு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையில் அவர் கூறியிருப்பதாவது, ஒரு சிறிய ஊரில் 50 மரணங்கள் அடுத்தடுத்து நிகழ்வது புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலத்தில் கூட நடக்காத துயரம். 100க்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் தொடர்ந்து மருத்துவமனையில் இருக்கிறார்கள் எனும் தகவல் அச்சமூட்டுகிறது. அடுத்தடுத்து நிகழும் மரணங்களும் பாதிக்கப்பட்டவர்களுடைய அழுக்குரலும் மனதை நடுங்கச் செய்கிறது. விஷச்சாராயத்திற்கு அன்பிற்குரியவர்களை பலி கொடுத்துவிட்டு அழுது துடிப்பவர்களுக்கு எத்தகைய வார்த்தைகள் ஆறுதல் சொல்லிவிட முடியும்? தற்பொழுது அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஊடகங்கள், மக்கள் என அனைத்து தரப்பினரும் கவனமும் கவலையும் கோபமும் அதிகரித்திருக்கிறது. அரசும் ஆட்சி நிர்வாகமும் விரைந்து செயல்பட்டு இழப்பை குறைக்க போராடி கொண்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. ஆனால் நீண்ட கால பிரச்சனைக்கு குறுகிய கால தீர்வு என்கிற இந்த வழக்கமான அணுகுமுறை நிச்சயம் பலனளிக்காது. அது மட்டுமில்லாது கடந்த ஆண்டு இதே போல விழுப்புரம் மாவட்டத்தில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடித்து 22 பேர் பலியானார்கள். அரசு தீவிர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தது. இப்போது பக்கத்து மாவட்டத்தில் அதே மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து கொத்து கொத்தாக மக்கள் இறக்கிறார்கள். இப்போது வரை எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக் வைத்து மக்களை குடிக்க வைக்கிற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நேரத்து பேசும் பொருளாக மட்டுமே முடிந்து விடுகிறது. அது மட்டுமல்லாது டாஸ்மாக்கில் 150 ரூபாய்க்கு குடித்து போதைக்கு அடிமையானவர்கள் பணமில்லாத போது 50 ரூபாய்க்கு கிடைக்கும் விஷச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள். குடிக்கு அடிமையானவர்களுடைய பிரச்சனை என்பது தனிநபர் பிரச்சனை அல்ல, அந்த ஒவ்வொரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பிரச்சனை என்பது எப்போது நாம் அனைவரும் உணரப்போகிறோம் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களை மீட்க மாவட்டம் தோறும் மறுவாழ்வு மையங்களை தொடங்கி அவர்களை குடியிலிருந்து மீட்க வேண்டும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற அரசு எத்தகைய தொலைநோக்கு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறதோ அதே போல குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களுடைய மறுவாழ்விற்கு முன்னுதாரணமாக திட்டங்களை வகுத்து ஒரு இயக்கமாகவும் செயல்படுத்த வேண்டும்.
அரசும் அரசியல் கட்சிகளும் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டால் மட்டுமே இனி எதிர்காலத்தில் இது போன்ற அவல மரணங்களை தடுக்க முடியும். குறுகிய கால தீர்வை கடந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கைகளில் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார் என மக்களோடு சேர்ந்து நானும் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கிறேன். சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷ சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம். இறந்த உயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். மருத்துவமனையில் இருப்பவர்கள் மீண்டு வர பிரார்த்தனை. இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம் அப்படின்னும் அன்புடன் சூர்யா என அவர் அந்த ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு அறிக்கை தற்பொழுது தமிழ் சினிமா வட்டாரங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு அறிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.